Welcome to ஸ்ரீ துரை சிங் ரியல் எஸ்டேட், என்றும் உங்களுடன். நாம் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 70 சென்ட்டுங்க. நல்ல NH road மேலேயே இருக்குதுங்க. ரொம்ப அவசர நிலைக்குங்க. கோயம்புத்தூர்கார இடத்துல இந்த லேண்ட் இருக்குதுங்க. அப்படியே லேண்டை காமிக்கிறேன் பாருங்க. ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அதிகமாக தான் இருக்குங்க. 2-3000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்குங்க. இதே மாதிரி அந்த பக்கம் ஒரு பில்டிங் இருக்குதுங்க. நல்லா ஹோட்டலு, இந்த மாதிரி கல்யாண மண்டபம், மிஷினரிஸு, இது சம்மந்தப்பட்ட தொழில்கள் அருமையான லேண்டுங்க இது. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான் விலை சொல்கிறாங்க. நல்லா ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த கட்டடம் தானுங்க. பாருங்கள், அருமையாக இருக்குங்க. 24 மணி நேரமும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1 கோடி வாகனங்கள் போகக்கூடிய லேண்ட் இடம்ங்குது. இந்த ரோட்டில் போகுங்க. நல்ல நெரிசலான ரோடுங்க இருக்கிற லேண்டுங்க இது. நெரிசலான ரோட்டில் இருக்கிற லேண்டுங்க இந்த லேண்டு தானுங்க. கோயம்புத்தூர் சித்ராக்காரர்கிட்ட இருக்குதுங்க. ஏர்போர்ட்காரர்கிட்ட வச்சுக்கிறாங்க. இதை கொடுத்துடலாம் தம்பி அப்படின்னாருங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த லேண்டை காமிக்கிறேனுங்க வீடியோவில். பாருங்கள், இந்த பென்சிங் தானுங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க லேண்டு. இந்த லேண்டை பார்க்கணும்னு நம்ம செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 94 42 76 58 78. நன்றி, வணக்கம்.